சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவருக்கு புகழ். வணக்கம். சாவை வென்ற சனாதனம் என்ற வரிசையிலே இன்று விரைவில் சித்தி அடைவது எப்படி என்பது பற்றி பார்க்கலாம். சித்தி அடைகிறது அப்படின்னா, நம்ம நாட்டில் தொன்னெடுங்காலமாக தெய்வங்களை வழிபடுவதும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்துக்கும் அந்த தெய்வத்தின் அருள் வேண்டும் என்று எதிர்பார்ப்பதும் அதற்காக குறிப்பிட்ட தெய்வங்களை உபாசனை செய்வதும் பழக்கமாக இருக்கிறது. அந்த தெய்வத்துடைய அருள் சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு பேர் தான் விரைவில் சித்தி அப்படிங்கிறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லட்சியத்தில் இருப்பாங்க. சிலர் சரஸ்வதியை படிப்புக்காக உபாசனை பண்ணிகிட்ருப்பாங்க. சில பேர் லாட்ரி டிக்கெட்டில் பணம் கொடுக்கணுங்கிறதுக்காக மகாலட்சுமியை உபாசனை பண்ணிகிட்ருப்பாங்க. சிலர் எதிரிகள் அழிக்கணுங்கிறதுக்காக சிவபெருமானை உபாசனை பண்ணிகிட்ருப்பாங்க. சிலர் புது வீடு நல்லா அமையணுங்கிறதுக்காக கணபதியை உபாசனை பண்ணிகிட்ருப்பாங்க. இப்படி இந்த நாட்டில் அவரவர் இஷ்டப்படி பல்வேறு தெய்வங்களை பல்வேறு நோக்கங்களுக்காக வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வழிபடக்கூடிய அந்த ப்ராசஸ் தான் நம்ம வந்து உபாசனைன்னு சொல்கிறோம். சித்தி பெறுவது அப்படின்னா அந்த தெய்வத்துடைய அருள் எதற்காக எப்பொழுது எவ்வளவு வர வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதற்காக அப்பொழுது அவ்வளவு விரைவாக வருவது தான் சித்தி. சித்தினா வெற்றின்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. இதை வந்து மந்திரம் ஜபிச்சா பத்தாது, உபதேசம் வாங்கினா பத்தாது, உபாசனை பண்ணாலும் பத்தாது, அது சித்தி அடைய வேண்டும். அப்போ தான் வந்து உங்களுக்கு பலன். அது எப்படி விரைவில் சித்தி அடைவது அப்படிங்கிற விஷயமாக நம்முடைய பெரியவர்கள் நிறைய கொடுத்துருக்குறாங்க ஒழுக்குமுறைகள். அதில் முக்கியமாக ஒரு இருபது இருபத்தோரு பாயிண்ட் நான் இன்றைக்கி எழுதிட்டு வந்திருக்கேன். அது குறிப்பாக இளைய தலைமுறைக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். முதல் பாயிண்ட் வந்து, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வத்தோடு ஒரு உணர்வு பூர்வமான உறவு வைத்திருக்க வேண்டும். எப்படின்னா, இப்போ உங்கள் நெருங்கிய நண்பர் அல்லது அம்மா அல்லது அப்பா அல்லது மைத்துனர் அந்த மாதிரி ஜனங்களோட எப்படி நம்ம ரிலேஷன் வச்சுருப்போம், அவங்கக்கிட்ட பேசுகிற போது என்ன விதமான உணர்வோடு பேசுகிறோம், அந்த மாதிரி ஒரு மனநிலையிலே அந்த தெய்வத்தோடு நாம் உறவு வைத்திருக்க வேண்டும். தெய்வம்னா உடனே அது எங்கேயோ ரொம்ப உயரத்தில் இருக்குது, நமக்கு எட்டாதது, நம்ம அணுக முடியாதது, நாம் பார்த்து பயப்பட வேண்டியது, அப்படி நம்ம ஒரு நினப்பு வச்சுக்கிட்டு இருந்தால் அது தெய்வம் வர்றது கொஞ்சம் கஷ்டம். தெய்வத்துக்கும் நமக்கும் ஒரு உணர்வு பூர்வமான நெருக்கம் இருக்க வேண்டும். அது வந்து உங்களுக்கு சித்திக்கு ரொம்ப உதவும். அடுத்தது, நீங்கள் தெய்வத்தினுடைய படம் அல்லது விக்கிரகத்தின் முன்னால் உட்காந்துருக்கிறீங்க. அப்போது என்ன நினைக்கணும் அப்படின்னா, ப்ராக்சிமிட்டி நமக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. தெய்வத்தினுடைய மகிமை எங்கும் நிறைந்திருக்கு. ஆனால் இந்த படத்தில் நமக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அப்போ ஒரு சிட்டி பஸ்ஸில் பக்கத்தில் உட்காந்துருக்க ஃப்ரெண்டோட எப்படி நம்ம பேசுகிறோம், கிசு கிசுன்னு, அந்த மாதிரி ஒரு உணர்வோடு நான் பேசுகிறத அவர் கேட்கும், அதை ரெஸ்பாண்ட் பண்ணும். ஏன்னா அந்த அருகாமை உணர்வு வேண்டும். நீங்கள் தெய்வத்தினுடைய படத்தை இங்கே வச்சுட்டு அது எங்கேயோ கைலாசத்துலேயோ வைகுண்டத்துலேயோ இருக்குது, இது வழியாக அது போய் ரீச் ஆகணும், கேட்குதோ கேட்காதோ அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது சித்தியாக போகிறது இல்லை. இங்கே தான் இருக்குது, இதுதான் இதுதான் தெய்வம் என்கிற நம்பிக்கை வேணும். உண்மை அதுதான். தெய்வம் எங்கே இருந்தாலும், கைலாசத்தில் இருந்தாலும் வைகுண்டத்தில் இருந்தாலும், அது வந்து எங்கும் மகிமையால் வியாபித்திருக்கிறது. ஸோ அந்த தெய்வத்தினுடைய கண்ணோட்டத்தில் பார்க்குற போது உங்களுக்கும் அதுக்கு தூரம் வந்து ஒரு அடி தான். அதை நீங்கள் உணரணும். அப்போது ப்ராக்சிமிட்டி ஆஃப் டெய்ட்டி ரொம்ப முக்கியம். மூணாவது பாயிண்ட் என்னென்னா, அந்த தெய்வத்தினுடைய திருமேனியனுடைய படம் வச்சுருக்கோம். அதுக்கு கண், காது, மூக்கு, தலை எல்லாமும் உறுப்புகள் இருக்குது நமக்கு இருக்கிற மாதிரி. ஆனால் நம்முடைய தியானத்துக்கு உகந்தது எதுன்னா கால் தான், திருவடி தான். திருவடி தியானம், திருவடி புகழ்ச்சி என்று புத்தகமே இருக்குது. நம்ம கவனம் போகிறோம் அந்த அடி, கால், பாதம் அதில் இருக்கணும். அதையே தான் நம்ம பார்க்கணும், தியானிக்கணும். அதனுடைய மற்ற உருவ அழகை ரசிக்கிறது மற்ற சந்தர்ப்பங்களில், இப்போ இல்லை. அதை வந்து அப்படி ஒரு கண்ணோட்டத்தில் நீங்கள் ப்ரே பண்ணணும். அந்த ப்ரே பண்ணும்போது நமக நமகங்கிறபோது அந்த திருவடியில் நீங்கள் ஒரு பூ போடுற மாதிரி ஒரு பாவனை அப்படி இருக்கணும். நாலு, நீங்கள் சொல்கிற மந்திரம் வந்து சரியான உச்சரிப்புள்ளதாக இருக்க வேண்டும். இப்போ வலம் வரும்போதுங்கிறதுல லானா வந்து மெல்லிச மெல்லினமாக சொல்கிறோம். பள்ளிக்கூடங்கிறதுல லானா கொஞ்சம் அழுத்தி சொல்கிறோம். வாழைப்பழங்கிறதுல ரொம்பவே அழுத்தி சொல்கிறோம். அந்த வேறுபாடுகளை கரெக்டாக காட்டுறோம் இல்லையா? அது மாதிரி மந்திரத்தில் இருக்கக்கூடிய சொற்கள் நீங்கள் குருக்கிட்ட உபதேசம் வாங்குகிற போது உச்சரிப்பு என்னென்னு கேட்டு வாங்கிக்கணும். அந்த உச்சரிப்பில் எச்சரிக்கையாக இருக்கணும். வாழைப்பழம்னு அவர் சொல்லி கொடுத்தாருன்னா நீங்கள் வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடாது, சொன்னால் பலிக்காது. உச்சரிப்பு மந்திரத்தில் ரொம்ப முக்கியம். அடுத்து உங்களுடைய மனோநிலையும் வார்த்தைகளும் ஒத்து போகணும். எப்படி ரயில் தண்டவாளம் ரெண்டும் பேரலாக போகுதோ அது மாதிரி நீங்கள் வந்து மந்திரத்தில் அதில் வந்து உன்னை வணங்குகிறேன் அப்படிங்கிற மாதிரி பொருளுள்ள வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது மனசு அதுக்கேற்றாப்புல இயையணும், ஒத்து போகணும், கை கோத்து இருக்கணும். மனசு ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு வார்த்தை ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா பிரயோஜனம் இல்லை. அப்புறம் ஆறாவது பாயிண்ட் வந்து மந்திரத்தினுடைய பொருள் தெரிஞ்சுக்கங்க. குருக்கிட்ட அதனுடைய பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா பொருள் தெரியாத மந்திரம் சொன்னால் அதுக்கு வீரியம் இல்லை. ஒரு கதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இது வேத கதை, உபனிஷதங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இரண்டு மாணவர்கள் பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய ஈரமான ஒரு மரம் உடனே தீப்பற்றி எரியக்கூடிய மந்திரம் ஒன்றை குருவிடம் கற்றுக்கொள்கிறார்கள். கற்றுக்கொண்டு வீடு திரும்பும்போது வழியிலே அப்படி ஒரு மரத்தை பார்க்கிறார்கள். தண்ணீரில் நனைந்திருக்கிற ஒரு பச்சை மரம். ஏய், அந்த மந்திரத்தை இதில் பிரயோகம் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி பிரயோகம் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தன் மந்திரம் சொன்ன உடனே கொப்புன்னு தீ பிடிச்சிக்கிச்சு பச்சை மரம், ஈரமாக இருக்கிற பச்சை மரம். இன்னொருத்தன் மந்திரம் சொன்னால் புகை தான் வருது, நெருப்பு வரல. அப்போது அந்த அவனுக்கு ரொம்ப ஏமாற்றமாக போகுது. நம்ம குரு வந்து பாரபட்சமாக அவனுக்கு நல்லா சொல்லி கொடுத்துருக்காரு, நமக்கு அப்படி இல்லை என்று ஒரு மனக்குறை. அதனால் வீட்டுக்கு போகாமல் திரும்பி நேராக குருக்கிட்ட வந்து சண்டை போடுறான். குருவே, நீங்கள் அவனுக்கு சொல்லிக் கொடுத்த அளவுக்கு எனக்கு சொல்லிக் கொடுக்கல, எனக்கு புகை தான் வருது, நெருப்பு வரல அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறார், அட பைத்தியக்காரா, அப்படி இல்லைடா, ஒவ்வொரு நாளும் நான் மந்திரம் சொல்லி கொடுத்து முடித்த பிறகு நீ வீட்டுக்கு போயிடுற. அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? ஆசிரமத்திலே இருந்து சுவாமி இதுக்கு அர்த்தம் சொல்லுங்கன்னு எழுதிக்குவான். ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் எழுதிக்குவான். அவன் பொருள் உணர்ந்து சொல்கிறான், அதனால அவனுக்கு நெருப்பு வருது. நீ பொருள் உணராமல் சொல்கிற, உனக்கு புகை தான் வருது அப்படின்னு சொன்னாராம். இது வேதத்தில் இருக்குது இந்த கதை. அதனால் கூடுமான வரைக்கும் நம்ம சொல்கிற மந்திரத்தினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், அதை உணர்ந்து சொல்லணும்.
அடுத்து ஏழு, ஆர்த்தி. ஆர்த்தினா துடிப்பு. நமக்கு சீக்கிரம் அது சித்தி ஆகணுங்கிற ஒரு துடிப்பு இருக்கணும். இப்போ நாளைக்கு பத்து மணிக்கு தான் பஸ்ஸு அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி யாரும் அவசரமாக ட்ரெஸ் பண்ண மாட்டாங்க, நாளைக்கு தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ஈஸியாக மனப்பான்மையில் நீங்கள் ப்ரே பண்ணிங்கன்னா அது இழுத்துக்கிட்டே போகும். அப்படி இல்லாமல் எனக்கு ஆஸ் ஏர்லி ஆஸ் பாசிபிள் உடனே எனக்கு வரணும், பலிக்கணும், இன்றைக்கே பலிக்கணும் அப்படிங்கிற துடிப்பு வேணும். எவ்வளவுக்கு நீங்கள் துடிப்பாக இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு சீக்கிரம் பலிக்கும். இப்போ ராவணன் மாதிரி அசுரர்கள் கூட தவம் செய்கிற போது நான் தலையை அறுத்து வைக்கட்டுமா, இல்லை வயிற்றை கிழிச்சு குடலை வச்சு நான் பாட்டு பாடட்டுமா, அப்படி அவன் தீவிரமாக இருப்பான். அந்த துடிப்பில் தான் அவனுக்கு உடனே பிரம்மா நேரில் வந்தது, சிவன் நேரில் வந்தது. நமக்கு அந்த துடிப்பு இருக்கணும். ஆர்த்தி இருக்கிறது இருக்க இல்லை, கடைசி வரைக்கும் இருக்கணும், தொடக்கம் முதல். எட்டு, நாம ஜபம். பகவானுடைய நாமத்தை சொல்கிறது சத்தமாக சொல்லிக்கலாம். ராமஹோ கிருஷ்ணஹ கோவிந்த வாசுதேவ சொல்லலாம். பத்து பேர் கேட்டால் அது புண்ணியம் தான், நமக்கு புண்ணியம். ஆனால் மற்ற மந்திரங்கள்லாம் நாம் ஜபிக்கிற போது மற்றவங்க காதில் விழக்கூடாது. கிசு கிசு கிசுன்னு சொல்லணும், ஹஸ்கி வாய்ஸில் சொல்லணும். யாராவது வந்து அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா காதை கொண்டாந்து உங்கள் வாய்க்கிட்ட வச்சா தான் தெரியும். அந்த மாதிரி ஒரு கிசு கிசுப்பாக சொல்லணும், மற்றவங்க காதில் விழக்கூடாதுன்னு நம்ம சொல்லும்போது. அப்போது அவங்களுக்கு வந்து பவர் விரயமாகாது, உங்களுக்குள்ள ரீட்டைன் ஆகும். ஒன்பது, கிழக்க பார்த்து இருங்க, உக்காந்துருங்க. நிற்கிறது, நடந்து கொடுக்கறது இதெல்லாம் கூடாது. கிழக்கு தான் மந்திர ஜபத்துக்கு உகந்தது. கிழக்கை நோக்கி, சூரியன் உதிக்கிற கிழக்கை நோக்கி நீங்கள் உட்காந்துருக்கணும். அப்படி ஜபிக்கிற மந்திரம் சீக்கிரம் பலிக்கும். உட்காந்து செய்யணும். தெற்க ஒரு நாளும் செய்யாதீங்க, தெற்கு நோக்கி செய்யாதீங்க. தெற்கு நோக்கி செய்கிற மந்திரங்கள் விரயமாகின்றன, மந்திர சாஸ்திரம் சொல்லுது. அல்லது ரொம்ப லேட்டாகும் பலிக்கிறது. அவாய்டு சவுத், கிழக்கு தான் முக்கியம். பத்து, பிரயாணம் பண்ணும்போது மந்திரங்கள் ஜபிக்கலாமான்னு நாம ஜபமாக இருந்தால் ஜபிக்கலாம். சகஸ்ரநாமம் இருக்குது, விஷ்ணு சகஸ்ரநாமம், அது பஸ்ஸுலேயோ ரயில்லையோ கார்லேயோ நின்றுக்கிட்டே செய்யலாம். ஒருத்தர் காலில் நின்றுட்டு கூட செய்யலாம், அது தப்பு இல்லை. ஆனால் சில மற்ற மந்திரங்கள், பீஜ மந்திரங்கள் அதெல்லாம் வந்து ஏன்னா பஸ்ஸில் வந்து ஏகப்பட்ட அழுக்கு இருக்கும். ஒரு மாதவிலக்கான பொண்ணு உங்கள் பக்கத்தில் நின்றுட்டு இருப்பா, அது உங்களுக்கு தெரியாது. சாவு வீட்டில் போன ஒருத்தன் உங்களுக்கு பின்னால் நின்றுட்டு இருப்பான், அது உங்களுக்கு தெரியாது.
உங்கள் தலையிலேயே காக்காவை கழிச்சு வச்சிருக்கோம், அது உங்களுக்கு தெரியாது. இதோடு நீங்கள் மந்திரம் ஜபிச்சிங்கன்னா அது எப்படி பலிக்கும்? அதனால் நீங்கள் வந்து பிரயாணங்க சமயங்களில் பகவானுடைய நாமத்தை சொல்கிறதா இருந்தால் சொல்லலாம், மற்ற மந்திரங்கள் ஜபிக்கக்கூடாது. வீட்டில் உட்காந்து பக்குவமாக தான் சொல்லணும். அப்புறம் பதினொன்று, மந்திர ஜபத்துக்கு முன்னால் ஸ்நானம் பண்ணிடணும், குளிச்சிடணும். குளிச்சுட்டா எப்போவுமே ஒரு சுத்தம், அதுக்கு வந்து வீரியம் ஜாஸ்தி. ஸ்நானம் அவசியம்னு சொல்லியிருக்கு. பன்னெண்டு, முக்கியமான தீட்டு நாள்களை தவிர்க்கணும். இப்போ மாதவிலக்கு பெண்களுக்கு வீட்டில் குழந்தை பிறந்திருக்கு இன்றைக்கி தான், அது பிரசவ தீட்டு. சாவு, அப்புறம் சாவு வீட்டுக்கு நீங்கள் போயிட்டு வந்திருக்கிறீங்க, இதெல்லாம் ரொம்ப தீட்டு. அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் மந்திரங்களை சொல்லக்கூடாது, விட்டுருங்க, ரெண்டு நாள் விட்டுருங்க, பரவாயில்ல. அப்போது தீட்டு நாட்களை தவிர்க்க வேண்டும். அப்புறம் பதிமூணு, கான்சன்ட்ரேஷன், தியானமானது அப்படி இப்படி நழுவக்கூடாது, அதே இங்கே தான் கவனம் இருக்கணும். தெய்வத்தை நோக்கி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற போது உங்களுக்கு மற்ற கவனம் அங்கே அங்கேயே போகக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஓம் ஜானகி வல்லபாய சந்தான பிரதாய அப்படின்னு சொல்லிட்டு, ஏ கோபாலி பால் ஒழுங்காக அளந்து ஊற்றுறா, நேற்று வந்து நூறு எம்எல் பால் குறைஞ்சிது, அப்படிலாம் பண்ணாத, தேவாய நமக அப்படின்னு சொல்லி முடிப்பாங்க. பாதி மந்திரத்தை பகவான்கிட்ட சொல்லிவிட்டு அப்புறம் வந்து பால்காரன் பேசிக்கிட்டு மீதி மந்திரத்தை வந்து பகவான்கிட்ட சொல்லுவாங்க. இது பரம அபச்சாரம், தண்டனைக்குரியது குற்றம் அது. அதனால் மந்திரம் சொல்லும்போது கான்சன்ட்ரேஷன் இங்கே தான் இருக்கணும். வேறு விஷயங்களை பேசுகிறதா இருந்தால் ஏற்கனவே பேசி முடிச்சுட்டு வந்து உட்காருங்க, அல்லது மந்திரம் ஜபிச்ச பிறகு வந்து அதை வச்சுக்கலாம். ரெண்டும் ஏக காலத்தில் செய்யக்கூடாது. அப்புறம் பதினான்கு, இடையில திடீர்னு தும்மல் வந்துருதுன்னு வச்சுக்குவோம். செருமல் இருமல் வந்துட்டால் பரவாயில்ல, தும்மல் வந்தால் என்ன ஆகும்னா, ஹெச்சுன்னு நீங்கள் பலமாக தும்புறப்போ மூக்கு வழியாக வாய் வழியாக உங்களுக்கு அழுக்கு நீர் வெளியேறுது. அப்போ அதை கொஞ்சம் வச்சுட்டு பக்கத்தில் போய் முகம் அலம்பிட்டு தொடச்சிட்டு வந்து மறுபடியும் ஆரம்பிக்கணும். தும்மல் இடையில வந்தால் அது நீங்கள் கடைப்பிடிக்கணும். அப்புறம் சில பேர் மந்திரம் ஜபிச்சுக்கிட்டே ரேடியோவில் பாடுற பாட்டை ரசிப்பாங்க. நாம் மந்திரம் ஜபிக்கிறத பார்த்துட்டு நம்ம பையன் வந்து ஐயோ அப்பா மந்திரம் ஜபிக்கிறாருன்னு ரேடியோவை நிப்பாட்டுவான். ஏய் நிறுத்தாத, அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கணும். ஏன்னா இவருக்கு அந்த பாட்டு பிடிக்குது. பாதி மனசு பாட்டில், மீதி மனசு மந்திரத்தில்.
ஒரே சமயத்தில் இவர் மியூசிக்கும் ரசிக்கிறாரு, தெய்வத்துக்கிட்ட மெசேஜும் விடுறாரு. அது பெரிய குற்றம், தண்டனை கொண்டு விட்டுறோம். அந்த வேலை மட்டும் பண்ணாதீங்க. முழு மனசும் இங்கே தான் இருக்கணும். அதனால் அந்த பேரலல் என்ஜாய்மெண்ட்டு கூடாது, அதை வச்சுக்கோங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, மந்திரம் ஜபிச்சுக்கிட்டு இருக்கிற போது சின்ன குழந்தை அப்போ தான் நடக்க ஆரம்பிச்சிருக்கு, தத்தி தத்தி வந்து உங்கள் முகத்தை அப்படி தடவி கொடுக்குது. நீங்கள் அன்றைக்கி சேவ் பண்ணியிருக்கிறீங்க, அந்த இடத்துல அது தடவும் போது ரொம்ப சுகமாக இருக்குது. சரி தடவட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அதை அனுபவிச்சுக்கிட்டே ஒரு பக்கம் நீங்கள் மந்திரம் சொல்கிறீங்க, அது பலிக்காது, அது தண்டனைக்குரிய குற்றம். அதெல்லாம் செய்யக்கூடாது நீங்கள். அப்புறம் பதினாறு, கூடுமான வரைக்கும் ஏதாவது நைவேத்தியம் வைங்க, ஒரு படையல் அதோடு வச்சா அதுக்கு எஃபெக்ட் ஜாஸ்தி. இனிப்பு வைக்கிறதா இருந்தால் கல்கண்டு வேண்டாம், கல்கண்டில் என்னமோ இதெல்லாம் எலும்பெல்லாம் சேர்க்குறாங்கன்னு சொல்கிறாங்க. நாட்டு சர்க்கரை வைக்கலாம், வாழைப்பழம் வைக்கலாம், பால் வைக்கலாம். இதெல்லாம் எளிமையான அவைலபிள் திங்ஸு. நாட்டு சர்க்கரை உங்களுக்கு எப்போ வேணாலும் கிடைக்கும், பாலும் கிடைக்கும், வாழைப்பழம் வாங்க கடையில் கிடைக்கும். அது சிம்பிளான செலவு முடிச்சுக்கலாம். அதை வந்து நைவேத்தியம் பண்ணிவிட்டு கடைசியில் முடிஞ்சோடனே அதை நம்ம சாப்பிட்ணும். அதை மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு எந்திரிக்கக்கூடாது. அப்போ நீங்கள் அதை அவமானப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். தெய்வத்துக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்குறோம், அது சாப்பிட்டு நம்ம சாப்பிடணும், அப்போ தான் நம்ம கௌரவிக்கிறோம்னு அர்த்தம். அது செய்யணும். அப்புறம் முடிந்தால் விளக்கேற்றலாம், தீபம் தூபம் ஒரு பற்றி வைக்கலாம். உங்களுக்கு ஸ்ட்ரென்த் அதிகம். முடிஞ்சால் முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. அப்புறம் மந்திரத்தில் வந்து இந்த பீஜங்கள் வரும். பீஜங்கள் வரும்போது அதை நிறுத்தி நிதானமாக சொல்லணுங்க. ஏன்னா பீஜங்கிறது அந்த ம அந்த தெய்வத்துக்கு ஜீவன். அதை வந்து கடற்கடன்னு சொல்லக்கூடாது. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் சௌம் க்ளௌம் அப்படி சொல்லணும். அப்படி இல்லாமல் ஓம் ஹ்ரீம் ராம் ஹ்ரூம் ராம் ஹ்ரீம் ராம் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா அந்த தெய்வத்துடைய கோபத்துக்கு நீங்கள் ஆளாவீங்க. ஏன்னா அந்த ஒவ்வொரு பீஜமும் அந்த தெய்வத்தை வானு சுண்டி இழுத்து கூப்பிடுற தந்தி மாதிரி. அது உங்களுக்கும் தெய்வத்துக்கும் பர்சனலாக ஒரு ரிலேஷன் இருக்குதுன்னா அந்த பீஜம்தான் அது. அப்போ பீஜங்கள் வந்து கரெக்டாக சொல்லணும். சில பேர் இந்த கந்த சஷ்டி கவசம் சொல்லும்போது ரா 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 டிக்கு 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 டிக்குன்னு வர்றாரு பார்த்தீங்களா? அதில் இவங்க இஷ்டத்துக்கு அளந்து விடுவாங்க. அப்போ டிக்கு டிக்கு டிக்குன்னு மூணு தடவை அதில் இருக்குதுன்னா இவர் ஆறு தடவை சொல்லுவார், டிக்கு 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 டிக்குன்னு சொல்லுவார். அதே மாதிரி ரா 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 ரான்னு அங்கே வந்து எத்தனை தடவை இருக்கோ அத்தனை தடவை தான் சொல்லணும். அதுக்கு மேலேயோ குறையோ சொல்லக்கூடாது. ஏன்னா மந்திரங்கள் விஷயத்தில் நம்ம விளையாட்டு பண்ணக்கூடாதுங்க. அது கரெக்டாக இருக்கக்கூடாது. என்ன என்ன மாதிரி இருக்கோ அப்படி தான் சொல்லணும் நம்ம. அப்புறம் இந்த மந்திரம் ஜபிச்சு முடியுதுங்க. முடிகிற போது தமிழில் நன்றின்னு சொல்லிக்கலாம். அதாவது நீங்கள் ஜபிச்சதாகவும் நீங்கள் ஜபிச்சதுக்கு மனம் மகிழ்ந்து அவன் அருள் செய்ததாகவும் பாவனை. நிச்சயமாக அருள் செய்திருப்பான், ஏமாற்ற மாட்டான், அதுக்கு நன்றி. தன்யோஸ்மி சம்ஸ்கிருதத்தில் சொல்லலாம், இல்லை தமிழில் மனசால் சொன்ன போதும், தேங்க்ஸுங்கிறத மனசால சொன்ன போதும். ஏன்னா தெய்வங்கள் எப்பொழுதுமே நன்றி பாராட்டுகிற பக்தர்களிடம் சிறப்பாக கருணை செய்கின்றன. பெரியவங்க சொல்லுவாங்க, ஒவ்வொரு நாளும் காலையில் பூஜை ஆரம்பிக்கிற போது குளிச்சுட்டு பூஜை அறையில் எத்தனை படம் இருக்கோ அத்தனை படத்தையும் தனித்தனியே பார்த்து உங்களுக்கு வெறும் கண்ணால் வந்து அதை லொக்கேட் பண்ணுறது கஷ்டமாக இருந்தால் அங்கே விரல் வச்சுக்கலாம். ராமர் படம் ராமர், ராமருக்கு நன்றி, கிருஷ்ணருக்கு நன்றி, மகாலட்சுமிக்கு நன்றி, ஆயகிரிவருக்கு நன்றி, அப்படி ஒவ்வொரு எல்லாருக்கும் நன்றி நன்றி. ஏன்னா நேற்று வரைக்கும் அவங்க நல்லது செய்திருக்கிறாங்க. ராத்திரி நீங்கள் தூங்கின பிறகு உங்களை நிம்மதியாக தூங்க விட்டு எழுப்பி மறுபடியும் கொண்டு வந்துருக்காங்க உயிரோட. பாம்பு கிம்பு கடிச்சு நீங்கள் சாவலை. அப்போ அன்னாடம் வந்து தெய்வங்களுக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அதை வந்து நம்ம அக்னாலேஜ் பண்ணணும். நீங்கள் எவ்வளவுக்கு நன்றி சொல்கிறீங்களோ அவ்வளவுக்கு தெய்வம் கிட்ட நெருங்கி வரும். நம்ம எத்தனையோ லட்சக்கணக்கான விஷயங்களுக்கு நன்றி சொல்கிறது இல்லை. ஒன்றும் இல்லை, நீங்கள் விலங்குகளை பாருங்கள். இப்போ ஒரு மாடு இருக்குது, அந்த மாட்டினுடைய முதுகில் அது வந்து ஒரு பெரிய பெரிய ராட்சச கொசு வந்து உட்காந்து கடிக்குது. அதால் விரட்ட முடியல. அந்த மாடு என்ன பண்ணுது, அந்த வாலை எடுத்து சுழட்டி அடிக்குது. அடிக்குதுன்னா அந்த வாலால் ரீச் பண்ண முடியலை, அதுக்கு தள்ளி இருக்குது அந்த கொசு, அது பாட்டு கடிச்சிக்கிட்டு தான் இருக்குது. திரும்ப திரும்ப அடிக்குது, முடியலை. ஒரு சுகத்தில் போயிட்டு உரசு பா உரசி பார்க்குது, எவ்வளோ கஷ்டப்படுது. ஆனால் இப்போ நமக்கு அப்படி இல்லையே. இப்போ ஒரு கொசு வந்து உட்காந்து பட்டுன்னு அடிச்சிடுறோமே, நமக்கு உடனே முடியுது, அரிக்குதெல்லாம் சொரிய முடியுது. இந்த பத்து விரல்கள் எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குது, இந்த கை வந்து எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. இப்போ இந்த கை இங்கேருந்து இங்கே வர வரைக்கும் ஒரு எலும்பு தாங்க, இங்கேருந்து இங்கே ரெண்டு எலும்பு. உங்களுக்கு பயாலஜி படித்தவங்களுக்கு கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த கையை வந்து இப்படி வைக்கலாம், இப்படி வைக்கலாம், இப்படி வைக்கலாம், இப்படி வைக்கலாம், இப்படியெல்லாம் நீங்கள் திருப்பணும், ஜிகஜால வித்தை பண்ணணும்னு சொன்னால் ரெண்டு எலும்பு வேடுவாங்க. அப்போ தான் அந்த ஜாயின்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதை பகவான் கரெக்டாக கொடுத்துருக்கான். அதே மாதிரி இந்த மணிக்கட்டு எடுத்துக்கோங்க, இந்த கை எப்படி ஃப்ரீயாக ஆடுது. நீங்கள் முதுகு சொரியும் போது அப்படி வளைச்சி இந்த கையை வச்சு என்னென்ன வேலை பற்றியெல்லாம் காட்டுறீங்க நீங்கள். இதெல்லாம் விலங்குகளுக்கு முடியுதா? நாய்க்கு முடியுதா? பூனைக்கு முடியுதா? புலி சிங்கத்துக்கு கூட முடியலை. மனுஷனுக்கு அந்த வரம் கொடுத்துருக்கான் ஆண்டவன்.
அதனால் நம்முடைய மனித உடல் அமைப்பு எப்படி இருக்குதுன்னா, மோஸ்ட் ஈஸிலி ஃப்ளெக்சிபிள், ஆக்சசிபிள். நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தணும்னு நினைக்கிறோமோ அப்படியெல்லாம் பயன்படுத்தலாம். அப்படி ஒரு சரீரத்தை கொடுத்து அதை ஆரோக்கியத்தோட ஆரோக்கியத்தோட வச்சுருக்கானே, அதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் தடவை நன்றி சொல்லணும். யார் சொல்கிறா? யாரும் சொல்கிறது இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து க க எண்ணெய் பலகாரம் ஒரு பஜ்ஜியோ போண்டாவோ சாப்பிட்றீங்க, அது நிறையா நெய்யிலேயோ எண்ணெயிலேயோ செஞ்சுருக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்ச மாதிரி கையெல்லாம் பாருங்கள் பிசு பிசுன்னு இருக்குது எண்ணெய். உடனே என்ன பண்ணுறீங்க? சோப்பு போட்டு கழுவுறீங்க. ஒரு தடவை கழுவி போக மாட்டேங்குது, ரெண்டு தடவை கழுவுறீங்க. ஆனால் அதே எண்ணெய் பலகாரத்தை தானே இந்த நாக்கு சாப்பிடுது. அந்த நாக்கில் எண்ணெய் ஓட்டிக்கிட்டு கஷ்டப்படுத்துதா நமக்கு? இல்லை. நம்ம பஜ்ஜி போண்டா முழுங்கின பிறகு நாக்கில் எண்ணெய் இருக்கிறது இல்லை. நாக்கு நம்ம கழுவ வேண்டிய அவசியமே இல்லை. ஆண்டவன் அப்படி படைச்சிருக்கான். அந்த உமிழ்நீருக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. எண்ணெயெல்லாம் உள்ளே தள்ளிடும், நாக்கில் ஒட்டாது. எவ்வளோ பெரிய கருணை, எவ்வளோ பெரிய கருணை அவன் செஞ்சுருக்கான். இப்படி நீங்கள் நினச்சி பார்க்குற போது ஒவ்வொன்றுக்கும் நினச்சி நம்ம ஆயிரம் தடவை நன்றி சொல்லணும் நம்ம உடம்புக்கே. அதனால் பூஜை ஆரம்பிக்கிற போதும் நன்றி, முடிகிற போதும் நன்றி. என்ன பிரமாதமாக கொட்டிட்டாருன்னு நம்ம நன்றி சொல்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அவர் எவ்வளோ கொட்டியிருக்காருன்னு உங்களுக்கு இப்போ தெரியாது. செத்த பிறகு அவன் சுட்டி காட்டினா தெரியும் நமக்கு. அவ்வளோ விஷயங்கள் இருக்காது. பெரியவங்க அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இந்த நம்பர் வந்து எத்தனை தடவை சொல்கிறது? ஒரு மந்திரம் இருக்குது, எத்தனை தடவை சொல்கிறது? நேரத்தை பொறுத்து. ரொம்ப குறைவான நேரம் இருந்தால் மூணு தடவை சொல்லலாங்க. அந்த நம்பர் எப்படி கொடுத்துருக்காங்க? மூணு தடவை, அஞ்சு தடவை, ஒம்பது தடவை, பதினோரு தடவை, இருபத்தோரு தடவை, பதினாறு, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு. நல்ல நேரம் இருக்குமானா ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லலாம். லீவு நாள் அப்படின்னா. அப்படி இல்லை அவசரமாக ஆஃபீஸுக்கு போகணுன்னா மூணு தடவை. மூணு தடவை சொல்கிறதுக்கு என்ன இருப்பது? ஒரு நிமிஷம் கூட ஆகாது. அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கணும். நாலு தடவை சொல்கிறது, ஆறு தடவை சொல்கிறதுங்கிறது பழக்கம் இல்லை. சாதாரணமாக மந்திர சாஸ்திரத்தில் இந்த நம்பர் தான் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை உங்கள் குரு ஒரு குறிப்பிட்ட மந்திரத்துக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காருன்னு வச்சுக்குவோம். பதிமூணு தடவை சொல்லணும், பதினஞ்சு தடவை சொல்லணும், ஒரு நம்பர் அவர் கொடுக்குறாருன்னா அதை நீங்கள் அதன்படி கேட்டுக்க வேண்டியதான். ஏன்னா அது பிரத்யேகமான சட்டங்கள். ஜெனரலி ஸ்பீக்கிங் இந்த நம்பர் தான். குறைச்சின்னா மூணு, அதிகம்னா ஆயிரத்தி எட்டு, அப்படி கணக்கு இருக்குது. அப்புறம் இந்த மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கிற போது குரு வணக்கம் மகா முக்கியம்.
சொல்லி முடிக்கிற போது குரு வணக்கம் மகா முக்கியம். அஸ்மத் குருப்யோ நமக, குருவே வாழ்க, குருவின் திருவடி சரணம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம், அது முடியும்னா செய்யுங்க, முடியாட்டி விட்டுருங்க. உங்களுக்கு மனசு இடம் தரும் அப்படின்னு சொன்னால், இப்போ ராமர் படம் இருக்குது, ராமரை கொண்டு நோக்கி நீங்கள் மந்திரம் ஜபிக்கிறீங்க, அது பக்கத்தில் குருவோட படத்தை வச்சுருங்க. இப்போது சாதாரணமாக என்ன நினைக்கிறாங்க, குருவுக்கு வணக்கம்னு சொல்லிட்டு ராமரை கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இல்லாமல் ராமரை கும்பிடாமல் அந்த குரு தான் ராமர் அப்படின்னு சொல்லி குருவை கும்பிடுறது. ஆனால் மந்திரம் வந்து ராமருடைய மந்திரம். ராமனுடைய மந்திரத்தை சொல்லி ராமனை கும்பிடாமல் அதை உபதேசம் பண்ண குருவை கும்பிடுறது. குரு தான் ராமர் நமக்கு அப்படின்னு ராம ராம ராமன் அவருடைய படத்தையே தியானம் பண்ணினா உங்களுக்கு பத்து மடங்கு பலன் அதிகம். ஆனால் அது வந்து பலருக்கு முடியாது. ஏன்னா அவங்க கண்ணுக்கு குரு வணக்கத்துக்கு உரியவர் தாங்க இல்லைங்களே, அவரை பற்றி எங்களுக்கு தெரியாதா அவருடைய சொந்த வாழ்க்கை எப்படின்னு, அவரை போய் ராமரை நினைக்க சொல்கிறீங்க, ஐயோ அவர் பெரிய அல்டா பேர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அவ்வளவு பக்தி வராது. அவரை மனுஷனாக தான் நினைக்க தோணும். அவர் மனித நிலைமையில் செய்யக்கூடிய காரியங்கள் தான் கண்ணு முன்னால் வந்து நிற்கும். அவர் ராமரை நினைக்கிறது ரொம்ப கஷ்டம். முடியுமானால் அப்படி செய்யுங்க, பெரியவங்க அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆகவே நம்ம புராணங்களை கதை சொல்லுவாங்க, ஒரு மந்திர சாஸ்திரத்தில் வல்ல குரு அவர்கிட்ட பேய் ஓட்டுறதுக்கு ஒருத்தங்க வர்றாங்க கிராமத்தில் இருந்து. அவர் மந்திரம்லாம் சொல்லி பார்க்குறாரு, பேய் ஓட மாட்டேங்குது. அப்போ அவர் சொல்கிறார், என் சிஷ்யன் வந்து சதா மந்திரம் ஜபிச்சுக்கிட்டே இருப்பான், ஒருவேளை என்னுடைய சித்தியை விட அவனுக்கு சித்தி அதிகமாக இருக்குமோ என்னமோ தெரியல, வாங்க அவங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லி பார்ட்டியை சிஷ்யன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றார். மேட்டரை சொல்கிறாரு, ஏ தம்பி இது என்னப்பா அது போக மாட்டேங்குது இது அப்படின்னு. உடனே, அதுக்குன்னு சாமி அது போகாமல் எப்படி போகும் அப்படின்னு சொல்லி அந்த குருவுடைய பாதத்தில் இருக்கிற ஒரு மண்ணு தூசி இருக்குது, அதை எடுத்து மந்திரத்தை ஒரு தடவை சொல்லி அந்த பேய் பிடிச்ச பிசா பொண்ணு மேலே அப்படி விட்டு எறிகிறான். அந்த வெயில் அலறிட்டு ஓடிடுது. அப்போ குரு கேட்குறாரு, என்னப்பா இது எனக்கு தெரியாத ஒரு மந்திரம் நீ படித்து வச்சிருக்கியா அப்படின்னு. இல்லை சாமி, நான் இப்போ சொன்ன மந்திரம் வேறு ஒன்றும் இல்லை, குருவின் திருவடிகளே சரணம் சொன்னேன், அதுதான். உங்கள் திருவடி மகிமை உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும் அப்படின்னு நான் சொல்கிறோம். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, சரி நமக்கு தெரியாமல் நம்ம காலில் ஏதோ ஒரு ம ஒரு மகிமை இருக்கு போல் இருக்குன்னு ஒரு ஆற்றுல இறங்கும்போது தன் திருவடியை தானே வணங்குனா மூழ்காமல் போகலாம் அப்படின்ட்டு அடியன் திருவடிகளே சரணம், அடியன் திருவடிகளே சரணம் சொல்லிட்டு தண்ணியில் இறங்குறார். அவர் நினைக்கிறாரு தண்ணி மேலே நடந்து போயிடலாம், டொப்புன்னு உள்ளே போயிருந்தது. இப்போ இது எதை காட்டுது அப்படின்னு சொன்னால், அந்த சிஷ்யனுடைய பக்தியை காட்டுது. குருவுக்கு அவ்வளோ மகிமை இருக்கா இல்லையாங்கிறது வேறு விஷயங்க. அவர் நல்லவராக இருக்கலாம், அவ்வளோ தூரம் சிறப்பான குணம் இல்லாதவராகவும் இருக்கலாம். ஆனால் சிஷ்யன் பாவிக்கிற பாவனை, இப்போ வந்து கோவலனை வந்து மதுரையில் படுக்க போட்டு வெட்டினாங்க, ஒரே வெட்டு தலை இந்த பக்கம் உடம்பு அந்த பக்கம் போயிடுச்சு. ஏன்னா அவங்ககிட்ட என்ன இருக்குது? சதா மாதவி வீடே கதின்னு கிடந்த பைய, ஒரு ஒழுக்கம் இல்லாத பைய. அவன் வந்து தன்னை தற்காத்து கொள்ளக்கூடிய தெய்வீக சக்தி ஒன்றும் அவங்ககிட்ட இல்லை. ஆனால் அதே கோவலனை, அந்த ஒழுக்கம் கெட்டவனை தெய்வமாக நினைச்சா கண்ணகி, அவள் வந்து மதுரையை பார்த்து உத்தரவு போடுறா, அந்த மதுரை பற்றி எரியட்டும்னு ஊரே எரிஞ்சு போச்சு. தேவலோகத்துலேருந்து ஒரு க ரதம் வருது, இவளையும் ஏற்றிக்கிட்டு போகுது, கோவலனையும் ஏற்றிட்டு போகுது. உன்னுடைய பாக்கெட் சீக்ரெட் என்னென்னா, என் புருஷனை கும்பிட்டேன்னு. எங்கே அவன் ஒரே போரில் கத்தியில் போட்டுன்னு அவன் ரெண்டு துண்டு ஆகிட்டான். அவனை கும்பிட்டு இவளுக்கு எவ்வளோ பவர் எங்கே இருந்து வருதுன்னா அவருடைய பக்தியை பொறுத்தது அது. யாரை கும்பிடுறீங்கிறது முக்கியம் இல்லை. அதனால் குருவனுடைய குற்றம் குறைகளை நினச்சி பார்க்காதீங்க. குற்றம் குறை இல்லாதவங்க யாருமே இல்லைங்க. உலகத்தில் எல்லாருமே குற்றம் குறைகள் உள்ளவங்க தான். அப்படிப்பட்டவனை ஒரு நற்றம் உள்ளவனாக, நிறைவே நிறைந்த ஒரு தெய்வமாக நினைக்கக்கூடிய பக்குவம் வந்துடுச்சுன்னு வைங்க, எல்லா மந்திரமும் உங்களுக்கு சனப்பொழுதில் சித்தி ஆகிடும். ஆனால் இது வந்து முடிஞ்சால் தான், நான் வந்து திணிக்கலை. உங்களுக்கு முடியுதான்னு பாருங்கள், கஷ்டமாக இருந்தால் விட்டுடுங்க. உங்களுக்கு எப்படி ரைட்டாக இருக்கோ அது மாதிரி செய்யுங்க. ஆனால் இப்படி ஒரு ரகசியம் இருக்குது, அதை சொல்லிடுவோங்கிறதுக்காக நான் சொன்னேன், அவ்வளோதான். அதனால் இந்த ஒரு இருபத்தி ஓரு இலக்கணங்கள், இருபத்தோரு நியமங்கள், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மினிமம் இது இன்னும் நிறைய இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் மினிமம் இதாவது இருக்கணும். இருந்தாலும் உங்களுக்கு விரைவில் எல்லா மந்திரங்களும் சித்திக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய் ஸ்ரீமன் நாராயண்.